Hallelujah. Praise the Lord. தேவனுடைய மகிமையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளில் மீண்டுமாக இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விசுவாசிகளாய், குடும்பமாய், சபையாராய் கூடி ஆராதிக்கிற ஒரு மகிமையான நாள் பரிசுத்த ஓய்வு நாள். கர்த்தர் அதை ஆசீர்வதித்து நமக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 43ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். கை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமேன். இன்னும் துதியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? எனக்கு நிறைய பிரச்சனைனால ஏன் கர்த்தரை துதிக்கணும்? கர்த்தர் எனக்கு என்ன செஞ்சாரு? என் குடும்பம் இப்படியே இருக்குது, என் வாழ்க்கை இப்படியே இருக்குது, என் பிள்ளைகள் இப்படியே இருக்கிறாங்க, என்னுடைய சம்பாத்தியம் இப்படியே இருக்குது, ஒரு நன்மையும் இல்லை, ஒரு சுக பலன் இல்லை, எல்லாம் அப்படியே இருக்குது, ஆண்டுகள் வருஷங்கள் கடந்து போகுது. இப்படியெல்லாம் கேள்வி மத்தியில தான் ஆண்டவர் சொல்றார், இன்னும் துதியுங்கள், இன்னும் துதியுங்கள், இன்னும் துதியுங்கள், கலங்காதிருங்கள், தேவன் அற்புதம் செய்வார். செங்கடலை ரெண்டாய் பிளந்தவர், யோர்தானை பிரித்து போட்டவர், எரிகோ தடையை உடைத்து போட்டவர், சத்துருக்கள் மேலெல்லாம் ஜெயம் கொடுத்து சுதந்திரிக்க வேண்டிய வாக்குத்தத்தத்தின் தேசமாகிய கானானை சுதந்திரிக்க செய்து அங்கு கர்த்தருக்கு ஆராதனை செலுத்தும்படி செய்த தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இந்த காலை வேளையில மனம் சோர்ந்திருக்கிறீங்களா? கலங்கி இருக்கிறீங்களா? தேங்கி இருக்கிறீங்களா? கேள்விகளோடு இருக்கிறீங்களா? துக்கத்தோடு வியாதி படுக்கையோடு இருக்கிறீங்களா? அந்த நிலைமையிலே இன்னும் துதியுங்கள், அந்த சூழ்நிலையிலே இன்னும் துதியுங்கள். கர்த்தர் அதை கேட்கிறார். அவர் ஒருபோதும் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. உங்களுக்கு சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. நாம் இன்னும் துதித்து, இன்னும் ஆராதித்து, இன்னும் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். காரணம் என்ன? கர்த்தரை துதிக்கிறவர்களை விடுவிக்கிறார், கர்த்தரை துதிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்களும் நானும் அதற்காகவே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஒருவேளை எங்கள் குடும்பத்தில் இன்னும் யாராவது ரட்சிக்கப்படலையா, இன்னும் மனம் திரும்புதலையா, கர்த்தரை விசுவாசத்தோடு துதியுங்கள், கர்த்தர் அதிசயம் செய்வார். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம்னு சொல்லி ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். உங்களை கர்த்தர் விடுவிப்பார். பரலோக பிதாவே, இன்னும் நாங்கள் உம்மை துதிப்பதற்கு இந்த காலை வேளையில கிருபை தருகிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் முழு ரட்சிப்பு இறங்கட்டும். பாவம், பின்மாற்றம், வேதனை, பிசாசின் பிடி, வியாதி, போராட்டம், இன்னும் எந்த மாற்றம் இல்லை, விடுதலை இல்லை, சுகம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை என்று பிசாசு நூதனமாய் ஒவ்வொருடைய ஆத்துமாவை கலங்க பண்ணி, தேங்க பண்ணி, குழப்பம் பண்ணி அவர்களை துதிக்காமல் ஆராதிக்காமல் உம்மை விட்டு தூரமாக்குற எல்லா நிலைமையிலிருந்தும் விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுது எந்த சமயத்திலும் உம்மை துதிப்பதற்கு கிருபை செய்கிறீர், நன்றி. இப்பொழுது வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அற்புதம் நடக்கட்டும். ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். இன்னும் ஊழியம் செய்ய, இன்னும் துதிக்க, இன்னும் ஆராதிக்க, இன்னும் உமக்காக ஓட பலன் தருவீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வரும் நாட்களிலே குடும்பமாய் சபையாய் இன்னும் ஆராதிக்க துதிக்க கிருபை செய்யும். குறிப்பாக வாலிப பிள்ளைகளை இன்னும் ஆண்டவருக்கென்று நெருங்கி வர, ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் ஜீவிக்க, ஊழியம் செய்ய கர்த்தர் தொட்டு விடுவித்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்னும் கர்த்தரை துதிப்போம், விடுதலையாய் ஆசீர்வாதம் பெறுவோம். ஆமென். God bless you.